வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ஆழமான பார்வைக்குள்ள போக போறோம். கையில இருக்கிற இந்த இறையியல் குறிப்புகளை வச்சு இறைவன், நித்தியம், அப்புறம் இந்த காலம், இடம், இதுக்கெல்லாம் என்ன தொடர்புன்னு பார்க்க போறோம்.
ஆமா. சரி.
குறிப்பா இந்த ஆதாரங்கள் அடிப்படையில காலத்துக்கும் இடத்துக்கும் அப்பாற்பட்ட இறைவனுக்கும் இந்த வரையறைகளுக்குள்ள வாழ்ற நமக்கும் உள்ள உறவு என்ன, நம்ம புரிதல்ல என்ன சிக்கல்கள் இருக்குன்னு ஆராய போறோம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆய்வு. ஏன்னா இந்த ஆதாரங்கள் சொல்ற மாதிரி இறைவன் வந்து காலம், இடம், இந்த கட்டுப்பாடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்.
ம்
அவரோட நித்தியமான தன்மை நம்மளோட இந்த மனித அனுபவத்தை வச்சு எப்படி சொல்றது, முழுசா புரிஞ்சுக்க முடியாது.
ம்
இது நம்ம சிந்தனைக்கு ஒரு பெரிய சவால் தான்.
நிச்சயமா. அப்போ முதல் விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாமே. இந்த ஆதாரங்களோட மையமே இதுதான் தோணுது. இறைவன் நித்தியமானவர்.
ஆமா,
அதாவது அவருக்கு ஆரம்பமும் இல்ல, முடிவும் இல்ல. சங்கீதம் சொல்லுது இல்லையா, அவர் எப்போதுமே இருந்திருக்கார், எப்போதுமே இருப்பார்னு.
மிக சரியா சொன்னீங்க. இந்த நித்தியம்ங்கிற வார்த்தையோட ஆழமே அதுதான். அவர் வந்து இந்த உலகம் படைக்கப்படுறதுக்கு முன்னாடியும் இருந்தார், உலகம் முடிஞ்ச பிறகும் இருப்பார்.
ஆமா.
நமக்கெல்லாம் ஒரு ஆரம்பம் இருக்கு, ஒரு முடிவு இருக்கு. ஆனா அவருக்கு அப்படி இல்ல.
அப்போ காலம் அவரை கட்டுப்படுத்தாதுன்னு சொல்றீங்க.
அதேதான், அவர்தான் காலத்தையே உருவாக்குனவர். சங்கீதத்துல ஒரு அருமையான உவமை இருக்கு. இறைவனோட பார்வையில ஆயிரம் வருஷங்கிறது நேத்து கடந்த ஒரு நாள் மாதிரி இருக்குமாம்.
ஆயிரம் வருஷம் ஒரு நாள் மாதிரியா? அடேங்கப்பா.
ஆமா, யோசிச்சு பாருங்க. நம்மளோட இவ்ளோ நீண்ட காலம் அவருக்கு ஒரே நாள் தான்.
இதுவே ஒரு பெரிய வேறுபாடு இல்லையா, நமக்கும் இறைவனுக்கும் நடுவுல. நம்ம காலம், இடம் இதுக்குள்ளதானே வாழ்றோம்.
நிச்சயமா, இதுதான் அடிப்படை வித்தியாசம். அவர் எல்லா காலங்களிலும், அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், எல்லாத்துலயும் ஒரே நேரத்துல இருக்கிறாரு.
எல்லா இடங்களையும் கூடவா?
ஆமா, எல்லா இடங்கள்லயும் ஒரே நேரத்துல. அவர் இடத்தையும் கடந்தவர். நம்ம மாதிரி ஒரு இடத்துல மட்டும் இல்ல. இது நம்ம வரையறுக்கப்பட்ட மனசுக்கு கற்பனை செய்யவே கஷ்டம்.
ஆமா, ரொம்பவே கஷ்டம். இதுவே இப்படி இருக்குன்னா அடுத்ததா நீங்க கொடுத்த குறிப்புகள்ல இல்லாம பத்தி பேசுதே. இல்லாததுல இருந்து இறைவன் இருப்பதை கொண்டு வர்றாருன்னு. இது இன்னும் சிக்கலாச்சே.
ஆமா, இது இன்னும் ஆழமான ஒரு புள்ளி, தத்துவார்த்தமான புள்ளி. நாம எப்படி பாக்குறோம்? ஒண்ணு இருக்கும், இல்லனா இருக்காது, அப்படிதானே?
ம் ஆமா.
ஆனா இந்த ஆதாரங்கள் என்ன சொல்ல வருதுன்னா, இறைவனோட யதார்த்தத்துல நாம இல்லாமைன்னு சொல்றது கூட ஒரு விதமான இருப்பா இருக்கலாம்னு ஒரு கருத்தை சொல்லுது. ஆதியாகமம் முதல் அதிகாரத்துல.
ஆமா, வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்ன உடனே.
ஆமா, சொன்ன உடனே வெளிச்சம் வந்துச்சு. அதாவது இல்லாத ஒன்ன அவர் வார்த்தையால இருக்க வச்சார்.
இது எப்படி சாத்தியம்? நம்ம தர்க்கத்துக்கு இது முரணா தெரியுதே. இல்லாதது எப்படி?
நம்மளோட வரையறுக்கப்பட்ட தர்க்கத்துக்கு முரணா தெரியலாம். ஆனா இறைவனோட சக்தி நம்ம தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டதுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. யோபு புத்தகத்துல கேக்குற மாதிரி தேவனோட ஆழங்களை நம்மால ஆராய முடியுமா?
முடியாதுதான்.
சர்வ வல்லவரோட எல்லைய கண்டுபிடிக்க முடியுமா?
முடியாது.
அவருக்கு ஒரு மூலப்பொருள் தேவையில்ல. அவர் நினைச்சா எதுவுமே இல்லாததிலிருந்து எதையும் உருவாக்க முடியும்.
ஒருவேளை அவர் பார்வையில இந்த இல்லாமைங்கிறது, எப்படி சொல்றது, நம்ம புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை. ஆனா அவரோட சக்திக்கு உட்பட்ட ஒண்ணு.
இது உண்மையிலே நம்ம சிந்தனையோட எல்லையை தொடுது. நம்ம பகுத்தறிவு மட்டுமே பத்தாது போல இறைவனை புரிஞ்சிக்க. சரி, இந்த இல்லாமையில இருந்து இருப்பதை கொண்டு வர்ற இறைவன் இந்த பிரம்மாண்டத்தை படைச்சார். அடுத்த கருத்து இன்னும் ஆச்சரியமா இருக்கு. இறைவனை பொறுத்த வரைக்கும் படைப்பு ஏற்கனவே முடிஞ்சிடுச்சாம்.
ஆமா, ஏசாயாவுல சொல்ற மாதிரி.
அவர் முடிவுல நடக்க போறத ஆரம்பத்திலே சொல்றாருன்னு. இது எப்படி? உலகம் இன்னும் இயங்கிட்டு தானே இருக்கு.
இதுக்கு நம்ம மறுபடியும் இறைவனோட அந்த காலமற்ற தன்மைக்கு போகணும். நமக்கு வரலாறு ஒரு கோடு மாதிரி போகுது, வரிசையா.
ஆமா, ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணா.
ஆனா காலமிடத்துக்கு அப்பாற்பட்ட இறைவனுக்கு இந்த முழு படமும் ஆரம்பம் முதல் முடிவு வரை எல்லாமே ஒரே நேரத்துல தெரியுது. எல்லாமே அவருக்கு இப்பொழுது.
ஓ, அப்படியா?
இந்த ஆதாரங்கள் காலமிடத்த ஒரு அச்சு மாதிரி சொல்லுது. அதாவது இறைவனோட நித்தியமான திட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து நமக்காக இந்த காலமிடங்கிற அச்சு வழியா கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படுத்தப்படுது.
அப்போ நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது, சில சமயம் ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் நடக்குதே, தோல்விகள், துன்பங்கள், இது எல்லாமே அந்த பெரிய திட்டத்தோட ஒரு பகுதியா? இது ஏத்துக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி, உணர்வுபூர்வமான கேள்வியும் கூட. இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, பிரபஞ்சத்துல எதுவுமே இறைவனோட கட்டுப்பாடு இல்லாம நடக்கல. சிலதை அவர் சித்தம் செய்யறார், சிலதை அவர் அனுமதிக்கிறார்.
அனுமதிக்கிறாரா? ஏன் அனுமதிக்கணும்?
ஏன் அனுமதிக்கிறாருங்கிறது நம்ம சின்ன புத்திக்கு முழுசா புரியாது. ஒருவேளை மனுஷங்களுக்கு சுயாதீனமான தெரிவு செய்ய உரிமை கொடுத்ததால சில தீமைகள் நடக்கலாம். ஆனா இந்த ஆதாரங்களின்படி அந்த அனுமதி கூட இறைவனோட ஒட்டுமொத்த பெரிய நோக்கத்துக்குள்ளதான் இருக்கு. இறுதி முடிவு அவரோட கட்டுப்பாட்டுல இருக்கு. இதுவும் நம்ம புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு மர்மம் தான்.
ம், புரியுது. அதாவது இப்போதைக்கே அர்த்தமில்லாம தெரியிற விஷயங்கள் கூட அந்த முழு படக்குள்ள ஒரு இடத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்க. சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இறைவன் காலமிடத்துக்கு அப்பாற்பட்டவர், எல்லாம் அவர் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு பார்த்தோம். ஆனா அவரே காலமிடத்துக்குள் வந்தார்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா,
நான் இயேசுவோட மனித அவதாரத்தை பத்தி கேட்கிறேன். யோவான்ல வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார்னு வருதே.
மிகச்சரியா குறிப்பிட்டீங்க. இதுதான் இதுல ஒரு மையமான ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அந்த எல்லையற்ற காலமற்ற இறைவன் தானே முன் வந்து இந்த காலமிடத்துக்குள்ளே ஒரு மனிதனா, ஒரு படைப்பா வந்தார்.
எதுக்காக?
பல காரணங்கள் சொல்லப்படுது. முக்கியமா பாவத்தால மனிதனுக்கும் பரிசுத்தமான இறைவனுக்கும் ஒரு பெரிய இடைவெளி விழுந்துருச்சு. இறைவன் தம்ம மறைச்சுக்க வேண்டியதாயிடுச்சு. யாத்ராகம சொல்லுது இல்லையா, ஒரு மனுஷனும் என்னைக் கண்டு உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு.
ஆமா.
இந்த நிலைமையில மனிதர்கள் கிட்ட தம்மை வெளிப்படுத்தவும் அவங்களோட உறவை சரி செய்யவும் பாவத்துக்கான பரிகாரத்தை செய்யவும் இயேசு மனிதனா வந்தார்.
அப்போ இது கால இடத்துக்குள்ள இறைவனோட ஒரு நேரடி தலையீடு மாதிரி.
ஆமா, ஒரு படைப்பா, அதாவது மனிதனா காலம் இடத்துக்குள்ள வந்து அதோட விதிகளை மதிச்சு வாழ்ந்தார். பசி, தாகம் எல்லாம் அனுபவிச்சார். அதே சமயம் அவர் காலம் இடத்தின் மீது அதிகாரம் செலுத்தினார். பாவத்தை ஜெயிச்சார், மரணத்தை வென்றார். இறைவனோட அன்பையும் பரிசுத்தத்தையும் வல்லமையும் நேரடியா வெளிப்படுத்தினார். பிலிப்பியர் சொல்ற மாதிரி அவருக்கு எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் கொடுக்கப்பட்டது.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. அவர் மனிதனா வந்தார்னா அப்போ அவர் இறைவனா இல்லையா? பிலிப்பியர்ல அவர் தேவனது ரூபமா இருந்தார்னு சொல்லுது. எப்படி ரெண்டுமா இருக்க முடியும்?
இதுதான் கிறிஸ்தவ இறையியல்ல ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. திருத்துவம் இரு சுபாவங்களின் இணைப்புன்னு எல்லாம் சொல்லுவாங்க. இந்த ஆதாரங்களின்படி இயேசு ஒரே நேரத்துல முழுமையான இறைவன், முழுமையான மனிதன்.
ஒரே நேரத்துல வா?
ஆமா, அவர் மனிதனாய் இருந்தப்போ பசி, தாகம், களைப்பு, துன்பம் எல்லாத்தையும் அனுபவிச்சாலும் அவரோட தெய்வீக தன்மைய அவர் இழக்கவே இல்ல. காலம் இடத்துக்குள்ள மனிதனா இருந்தாலும் காலம் இடத்துக்கு வெளியே அவர் நித்தியமான இறைவனாகவே எப்பவும் இருந்தார், இருக்கிறார். இது நம்ம தர்க்கத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக மர்மம். ஆனா இதுதான் இந்த ஆதாரங்கள் சொல்ற மையமான நம்பிக்கை.
நிஜமாவே இது ரொம்ப ஆழமான கருத்து. நம்ம சின்ன அறிவுக்கு எட்டாத விஷயம். இதுவே நம்ம அடுத்த புள்ளிக்கு சரியா கொண்டு போகுதுன்னு நினைக்கிறேன். நம்மளோட புரிதல் எவ்வளவு வரையறுக்கப்பட்டதுங்கிறது.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த ஆதாரங்கள் திரும்ப திரும்ப இதத்தான் சொல்லுது. நாம காலம் இடத்துக்குட்பட்டவங்க. நம்ம மனசு, நம்ம அறிவு எல்லாமே வரையறுக்கப்பட்டது.
ஆமா.
அதனால காலம் இடத்துக்கு அப்பாற்பட்ட எல்லையற்ற இறைவனை நம்மால முழுசா கம்ப்ளீட்டா புரிஞ்சுக்கவே முடியாது. தாவீது ராஜா சொல்ற மாதிரி, இந்த அறிவு எனக்கு மிகவும் ஆச்சரியமானது, அது எனக்கு எட்டாத உயரமாக இருக்கிறது. எவ்வளவு உண்மை இல்லையா?
இதுக்கு வேற ஏதாவது உதாரணம் இருக்கா ஆதாரங்கள்ல? நம்ம வரம்ப விளக்குற மாதிரி?
இருக்கு. யோபு புத்தகத்துல பாத்தீங்கன்னா மனிதனை புழுவோட பூச்சியோட ஒப்பிடுறாங்க.
புழுவோடவா?
ஆமா, ஒரு புழுவுக்கு ஒரு மனிதனோட எண்ணங்கள், திட்டங்கள், உணர்வுகள் எப்படி புரியாதோ அதை விட பல மடங்கு அதிகமா படைக்கப்பட்ட நமக்கு படைச்சவரோட முழு எண்ணங்கள் புரியாது. நம்ம மூளை, நம்ம அனுபவம் எல்லாமே இந்த காலம் இடங்கிற அமைப்புக்குள்ளதான் வேலை செய்யுது.
ம்.
இதுக்கு வெளியில இருக்கிற யாதார்த்தத்தை நம்மால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அதனால இறைவன் தன்னை எவ்வளவு வெளிப்படுத்துறாரோ அதை மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முழு சித்திரம் நமக்கு எப்பவும் கிடைக்காது.
அப்போ இந்த வரம்ப ஒத்துக்கிறது அது நம்மளை எப்படி மாத்தணும்? ஒரு பணிவு வரணுமா?
நிச்சயமா, அதுதான் முக்கியம். அந்த அறிவுசார் பணிவு, இன்டலெக்சுவல் ஹியூமிலிட்டி. எல்லாத்தையும் நம்மால புரிஞ்சுக்க முடியாதுங்கிறத ஏத்துக்கிட்டா அது ரொம்ப முக்கியம்.
எப்படி?
நமக்கு முழுசா புரியாத விஷயங்களை வச்சு சீக்கிரமா யாரையும் தீர்ப்பு செய்ய மாட்டோம். இறைவனை பத்தியும் சரி, மத்தவங்கள பத்தியும் சரி. ரெண்டு, தொடர்ந்து தேடவும் கேட்கவும் கத்துக்கவும் இது நம்மள தூண்டும். எல்லா பதிலும் கிடைச்சிடுச்சுன்னு நினைக்காம.
ஆ, ஆமா, தேடல் தொடர்ந்துட்டே இருக்கும்.
ஆமா, இந்த மர்மங்களுக்கு முன்னாடி ஒரு ஆச்சரியத்தோடும் பயபக்தியோடும் நிற்க வைக்கும். நம்ம புரிதல் ஒரு பயணம் தான் இதை ஞாபகப்படுத்தும்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. நம்ம அறிவுக்கும் ஒரு எல்லை இருக்குன்னு ஏத்துக்கிறது ஒரு விதத்துல நிம்மதியா கூட இருக்கலாம். சரி, நாம இன்னைக்கு நிறைய ஆழமான விஷயங்களை அலசிட்டோம். ஒரு தடவை சுருக்கமா அந்த முக்கிய கருத்துக்களை சொல்லிடலாமா?
கண்டிப்பா. ஒன்னு, இறைவன் காலம் இடம் இந்த ரெண்டுக்கும் அப்பாற்பட்டவர், நித்தியமானவர், ஆரம்பம் முடிவு இல்லாதவர்.
சரி.
ரெண்டு, நம்மளோட இருக்கு இல்லங்கிற தர்க்கம் அவருக்கு பொருந்தாது. அவர் இல்லாததையும் இருக்க வைக்க முடியும்.
ம்.
ங்கிறது ஏற்கனவே முழுசா முடிஞ்ச ஒண்ணு. அத நமக்காக காலமிடத்துல கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படுது.
ஓகே.
நாலு, அந்த எல்லையற்ற இறைவன் இயேசு மூலமா காலமிடத்துக்குள்ள மனிதனா வந்து தன்னை வெளிப்படுத்தினார். ஆனா அப்பவும் அவர் இறைவனாவே இருந்தார்.
சரி.
ஐந்து, கடைசியா நம்ம வரையறுக்கப்பட்ட மனசால இறைவனோட எல்லையற்ற தன்மைய முழுசா புரிஞ்சுக்க முடியாது. அவர் காட்டுறதை தான் நாம பார்க்க முடியும். இதுதான் இந்த ஆதாரங்கள் காட்டுற முக்கிய சித்திரங்கள்.
அருமையான தொகுப்பு. இவ்ளோ விஷயங்களை நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் இறுதியா உங்களை சிந்திக்க வைக்க ஒரு கேள்வியோட முடிக்கலான்னு இருக்கேன். நீங்க கொடுத்த ஆதாரங்கள்ல இறைவன் எல்லாவற்றையும் முன்கூட்டியே அறிந்திருக்கிறார்னு வருது.
ஆமா, முன் குறித்தல்.
ஆமா, சங்கீதம் சொல்லுது, நம்ம கரு உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்ம நாட்கள் எல்லாம் அவர் புத்தகத்துல எழுதப்பட்டிருக்குன்னு. எரேமியாவுல தாயின் வயிற்றுல உருவாகிறதுக்கு முன்னாடியே அறிந்தேன்னு இறைவன் சொல்றார்.
ஹம்.
இப்போ கேள்வி இதுதான். இறைவன் நம்ம ஒவ்வொருத்தரோட ஒவ்வொரு தேர்வையும் கூட உலகம் தோன்றுவதற்கு முன்னாடியே முழுசா அறிஞ்சிருக்கிறார்னா, அதே சமயம் உபாகமம் மாதிரி இடங்கள்ல நமக்கு ஜீவனை தெரிந்து கொள்ளும் சுயாதீன சித்தம், அதாவது ஃப்ரீவில் கொடுக்கப்பட்டிருக்குன்னும் இந்த ஆதாரங்கள் சொல்லுதே. இது ரெண்டும் எப்படி ஒத்துப்போகும்?
நல்ல கேள்வி.
எல்லாம் ஏற்கனவே அவருக்கு தெரியும்னா நம்ம தேர்வு உண்மையிலே சுதந்திரமானதா? இந்த ஆதாரங்களின் அடிப்படையில இந்த முன்குறித்தலுக்கும் சுயாதீன சித்தத்துக்கும் உள்ள அந்த சிக்கலான உறவு என்னவா இருக்கும்? இது நீங்க தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி.